ரெண்டாயிரம் சென்டில் டக்கரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு இருபதுக்கு ஐம்பதுங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. எலிவேஷன்லாம் பக்காவாக இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்லேருந்து பொங்குபாளையம் போகிற கிருஷ்ணா நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீடுகள் நிறைஞ்ச ஏரியாங்க. ஓனர் கேட்குற விலைங்க முப்பத்தொம்பது லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. செங்கல் பில்டிங்கு நல்லா பார்த்து பார்த்து தரமாக கட்டியிருக்காங்க. வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க. சுற்றியும் வீடுகள் இருந்த நிறைய தாங்க. இந்த வீட்டுக்கு எண்பது பர்சன்ட் லோனும் வாங்கி தராங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அண்ட் பெல் பண்ணி தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எலிவேஷன் நல்லா பக்காவாக இருக்குங்க. நல்லா பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்களுக்கு ரைட் சைடில் டெப்ஸு, டெப்ஸு கீழே அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க. இந்தியன் டைப்பில் நல்லா பெருசாகவே இருக்குங்க பாத்ரூமு. படிக்கட்டுக்கெல்லாம் கிரானைட் போட்டு நல்லா பக்காவாக ஃபினிஷிங் ஆகிட்டுருங்க. சின்ன சின்ன வேலை இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கு, லைட் செட்டிங் எல்லாமே நடந்துகிட்ருக்குங்க. கிச்சன் வித் டைனிங் ஹாலோடு வந்துடுதுங்க. உங்களுக்கு கிரானைட்லாம் போட்டு செல்ஃப்லாம் வச்சு ஃபுல்லாக பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்குங்க வீடு. உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்து எட்டுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசு பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூமு எட்டுக்கு பதினொன்றுங்க, அதில் அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.